Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
பாஜக தலைவருக்கு ஆப்பு வைக்கும் அரவிந்த் மேனன், ஹெச் ராஜாவுடன் முரண்டு பிடிக்கும் மாநில தலைவர். ஒதுக்கப்படும் மாநில தலைவரால் கமலாலயத்தில் கலேபரம். பாஜக மாநில தலைவர் லண்டனுக்கு சென்ற பிறகு பாஜகவில் மோதல் உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. லண்டனில் ஜாலியாக மலைகளில் ட்ரக்கிங் ஏறி விளையாடி கொண்டிருக்கும் பாஜக மாநில தலைவர் புதிதாக நியமிக்கப்பட்ட பாஜக நிர்வாகிகள் குழுவை வரவேற்று சிறு அறிக்கை கூட கொடுக்கவில்லை. நிர்வாக குழுவின் தலைவர் h raja கவர்னரை போய் பார்த்ததும் லண்டனில் இருந்து கமலாலயத்துக்கு போன் செய்தார் பாஜக மாநில தலைவர். எனது மாநில தலைவர் அறையை பூட்டுங்கள், எனது அறைக்கோ எனது தலைவர் ஆசனத்துக்கோ h raja வந்து அமரக்கூடாது, அவர் நிர்வாக குழு தலைவரே தவிர மாநில குழு அல்ல என கடுமையாக கமலாலய நிர்வாகிகளிடம் பேசினார் பாஜக மாநில தலைவர். அவரின் கோபத்தை கண்ட நிர்வாகிகள் அவரது அறைக்கு பூட்டு போட்டுவிட்டு சாவியை அவரது வீட்டில் ஒப்படைத்து விட்டார்கள். அந்த அறையில் பாஜக மாநில தலைவர் இதுவரை தலைவராக இருந்தபோது நடந்த பல ரகசியமான நடவடிக்கைகள், அது தொடர்பான ஆவணங்கள் மற்றும் கேமராக்கள் இருந்தன. அதையெல்லாம் தனது ஆட்களை விட்டு தனியாக எடுத்துச் சென்றிருக்கிறார் மாநில தலைவர். புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாக குழு பாஜக மாநில தலைவரின் விருப்பப்படி நியமிக்கப்படவில்லை. இவை அனைத்தும் அரவிந்த் மேனன் என்கிற மேலிட பொறுப்பாளர் தயாரித்த லிஸ்ட் படிதான் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த லிஸ்டில் தமிழிசை இடம்பெறவில்லை. தமிழக பிராமணர்களுக்கு பாஜக மாநில தலைவர் முக்கியத்துவம் தரவில்லை என்கிற புகார் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதை சரிகட்டும் வகையில் பாஜகவிற்கு எப்பொழுதும் ஓட்டு போடும் பிராமணர்களை சமாதானப்படுத்த ஹெச் ராஜாவை பொறுப்புக்குழு தலைவராக நியமித்துள்ளனர். அதே போல அந்த குழுவில் மாற்றுக் கட்சியிலிருந்து பிஜேபிக்கு வந்த யாரும் இடம்பெறாமல் பார்த்து கொள்ளப்பட்டது. இது பாஜக மாநில தலைவர் பரிந்துரைத்த குழுவல்ல. கேசவ விநாயகத்தை பொறுப்புக்குழு தலைவராக நியமிக்குமாறு பரிந்துரை செய்திருந்தார். அவர் பாஜக மேலிட பொறுப்பாளர்களான சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன் ஆகியோரை மதிக்கவே இல்லை. அரவிந்த் மேனன் மகாராஷ்டிரா, ஒடிசா ஆகிய மாநிலங்களின் பொறுப்பாளராக இருந்தவர். மகாராஷ்டிராவில் இன்றளவும் பாஜக ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்ததற்கு அரவிந்த் மேனனும் ஒரு முக்கிய காரணம். அதேபோல் ஒடிசாவில் தற்போது பாஜக ஆட்சியில் அமர்வதற்கும் அவரது உழைப்பு ஒரு காரணம். மகாராஷ்டிராவில் அவர் மீது எழுந்த ஒரு புகாரின் காரணமாக அவரை தமிழக பொறுப்பாளராக நியமித்தார்கள். அவரது நியமனத்துக்கு மாநில தலைவரான பாஜக மாநில தலைவர் முதலில் வாழ்த்து சொல்லவில்லை. பிறகு சில நாட்கள் கழித்தே வாழ்த்து சொன்னார். மாநில தலைவர் போனவுடன் கேசவ விநாயகத்துக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்கிற மாநில தலைவரின் சிபாரிசை முழுவதுமாக நிராகரித்த அரவிந்த் மேனன் மேலிடத்துடன் பேசி புதிய நிர்வாக குழுவை அறிவித்துவிட்டார். புதிய நிர்வாக குழுவில் பொறுப்பேற்றுள்ளவர்கள் கூட்டணியை கட்சி மேலிடம்தான் முடிவு செய்யும் என வரிசையாக அறிவித்தது. இரண்டு திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என அதிமுக மற்றும் எடப்பாடியை எதிர்த்து மிக கடுமையாக பேசிவிட்டு லண்டனுக்கு சென்ற பாஜக மாநில தலைவருக்கு எதிராகவே அமைந்தது. இதை அவர் ரசிக்கவில்லை. கமிட்டி கன்வீனர் ஹெச் ராஜாவை கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டுமென கட்சி மேலிடம் இந்த நிர்வாக குழுவை அமைக்கும் உத்தரவிலேயே குறிப்பிட்டிருந்தது. நான் லண்டனுக்கு போனாலும் அங்கிருந்து ஆன்லைன் மூலம் அரசியல் செய்வேன் என பாஜக மாநில தலைவர் சொல்லியிருந்தார். தன்னை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என சொல்லாமல் ஹெச் ராஜாவை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என உத்தரவிட்டிருப்பது பாஜக மாநில தலைவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கமிட்டி தலைவரானதும் h raja நேராக சென்று கவர்னரை பார்த்தார். அது பாஜக மாநில தலைவருக்கு பிடிக்கவில்லை. பாஜகவில் உறுப்பினர்களாக உள்ளவர்களின் தகுதி ஆகஸ்ட் மாதத்தோடு காலாவதி ஆகிவிடுகிறது. புதிதாக உறுப்பினர்களை சேர்த்து அவர்கள்தான் புதிய மாநில தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பாஜக மாநில தலைவரின் பதவிக்காலமும் காலாவதியாகிவிட்டது. இப்பொழுது அதிகாரத்தில் இருப்பது இந்த நிர்வாக குழு மட்டும்தான். இவர்கள் பாஜக மாநில தலைவர் மீடியாவில் ஏற்படுத்தி வைத்திருந்த பிம்பத்தை உடைப்பதோடு அவர் நியமித்த மாவட்ட தலைவர்களையும் மாற்றும் நிலை பாஜகவில் உருவாகியுள்ளது. இந்த மாவட்ட தலைவர்கள் அனைவரையும் எம்எல்ஏ ஆக்குவேன் என பாஜக மாநில தலைவர் அளித்த வாக்குறுதிக்கு எதிராக நிர்வாக குழு செயல்படும் சூழல் உருவாகியுள்ளது. இப்படி அனைத்து விதத்திலும் அவர் ஒதுக்கப்படுகிறார் என்கிற சூழல் பாஜகவில் பெரும் கலவரத்தையே உருவாக்கியுள்ளது. கமிட்டி மேல் வெறுப்பில் இருக்கும் பாஜக மாநில தலைவரின் ஆதரவாளர்கள் கட்சியை விட்டே போவதாக அறிவித்து தங்களது சமூக வலைதள கணக்குகளை மூடி வருகிறார்கள். பாஜக மாநில தலைவருக்கும் நிர்வாக குழுவிற்கும் இடையே சமாதானம் செய்வதற்கு சில முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் கடும் கோபத்தில் இருக்கும் மாநில தலைவர் சமாதானம் அடையவில்லை. எதிர்காலத்தில் பாஜக மாநில தலைவர் தனிக்கட்சி தொடங்குவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. அதை தவிர அவருக்கு வேறு வழியில்லை என்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.